இப்ப ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு கலைஞர் அவர்களோட நாணயம் வந்து அறிவாலயத்துக்கு வந்துருச்சு, நாணயம் வேணுமென்றால் யார் வேணாலும் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வெளியே சொல்லிட்டு இருக்காரு.
சரி, அறிவாலயத்துக்கு நாணயம் வந்து விட்டது. உண்மையாலுமே அறிவாலயத்துக்கு நாணயத்துக்கு என்ன சம்பந்தம்?
அது நீங்க தான் சார் சொல்லணும். அதான் என்ன சம்பந்தம் நீங்க தான் சொல்லணும்.
அறிவாலயத்துல நாணயம் இருக்குமா?
நீங்க சொல்ற நாணயம் வேற, அவர் சொன்ன நாணயம் வேற.
நான் நாணயம் தான் சொல்றேன். காலங்காலமாக திமுகவுக்காக உழைச்சிருக்கிறான்ல, உங்களுக்கு முட்டு கொடுக்குதுன்னே இருப்பாங்க இல்லை இவ்வளோ பேரா இவ்வளோ வருஷமா. அவங்க எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அவங்க எல்லாத்துக்கும் பா தலைமுறை தலைமுறை எங்களுக்கு விசுவாசமா இருக்கிறியே நீ வான்னு சொல்லி அறிவாலயத்தை கூப்பிட்டு அவர்களை கௌரவப்படுத்த வகையிலையும் அவங்களை சந்தோஷப்படுத்துற வகையிலும் இந்த நாணயத்தை இலவசமாக கொடுத்துருக்கணும். அதுதான் ஒரு கட்சி தலைவர் செய்ய வேண்டிய வேலை. ஆனால் இவர் என்ன சொல்றாருனாக்கா, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து நீ வாங்கிக்கின்ற. சரி, பாமரன் காலங்காலமாக கட்சிக்காக உழைக்கிறவன் பாமரன்கிட்ட பத்தாயிரம் ரூபா கொடுன்னு கேட்டேல, இன்னைக்கு ரஜினிகிட்ட கொண்டு போய் பூச்சி முருகன் அந்த நாணயத்தை கொடுத்துருக்காரு. சரி, நாணயத்தை கொடுத்தியே பத்தாயிரம் ரூபாய் காசு வாங்கினியா?
ஒருவேளை வாங்கியிருக்கலாம்.
ரஜினி அப்படிப்பட்ட காயினு தேவையில்ல போடான்னு இருப்பாரு. அண்ணன் சீமான் சொன்னார்ல, புழக்கத்தில் வர ஏஸ் எல்லா காசா போய் இவ்வளோ பேசிட்டு இருக்கேன்னு சிம்பிளாக முடிச்சு விட்டாப்புல. புழக்கத்துக்கே வரப்போவது கிடையாது பெரிய லெவலில். சரி, அப்படியே புழக்கத்துக்கு வருதுன்னு வச்சுக்கோமா, ஒருத்தன் பத்தாயிரம் ரூபா கொடுத்து வாங்கி கடையில் கொடுக்கும்போது பத்தாயிரம் ரூபான்னு சொல்ல மிச்சம் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுப்பானா?
கண்டிப்பா கிடையாது.
நீ பத்தாயிரம் ரூபாப்பா எனக்கு நூறுரூவாய்க்கு பொருள் வாங்கிட்டப்பா, மிச்சம் தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா கொடுப்பால இந்த எப்படி சொன்னாக்கா என்ன சொல்லுவாங்க? ஓரையா எதையா கடுத்து அடிக்குவான்னு கேட்பானா இல்லையா? மோடிக்கு என்ன அவசியம் இருக்கு? தேடி பிடிச்சி ஸ்டாலினை பிடிச்சி எப்பா அவங்க அப்பாவுடைய பெருமையை நான் புகழ பரப்புறேன், அவருக்கு நாங்கள் நாணயம் வெளியிடணும்னு சொல்லுவாரா? அவர் சொன்ன வார்த்தை என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு திமுக என்ற ஒரு கட்சியை இருக்காது அழிச்சிடுவேன்னு சொல்லி சபதம் போட்டாப்புல. அதே தான் அண்ணாமலையும் சொன்னாப்புல. ரெண்டு பேரும் அவ்வளோ சூழல் வச்சிருக்காங்க. வெக்கங்கடத்தனமா நீங்கள் அவரை கூப்பிடுறீங்க, கேட்டால் அரசியல் நாகரிகம்ன்றீங்க. அரசியல் நாகரிகம் குறித்து எல்லாத்தையும் கூப்பிடுறேன்னு சொன்னாக்கா ஏன் அண்ணன் சீமானை கூப்பிடவே இல்லை? கலைஞர் நாணயம் வெளியிட போறேன்னா அண்ணன் என்ன சொல்லுவார்? அங்கே வந்து கூப்பிட்டு எல்லாத்தையும் நீங்கள் வந்து உரிமையோட பேச பேச சொல்லுவாங்க, ஒரு உருட்டு உருட்ட சொல்லுவாங்க. வந்தோம்ன்றதுக்காக இந்த கூட்டணி கட்சியெல்லாம் ஒரு உருட்டு உருட்டும். அந்த மாதிரி அண்ணன் சீமானை உருட்ட சொன்னீங்கன்னா என் தமிழினத்தை கொன்ற துரோகி இவன் அப்படின்னு ஆரம்பிப்பார் எடுத்தவொடனே. கரெக்டுங்களா? அதுதானே கூப்பிடல.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. இந்த ஆட்சி முடிகிற வரைக்கும் இந்த கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
இப்போ வந்து சமீபத்துல வந்துட்டு ஒரு ஒரு பெரிய விஷயம் நடந்தது. கலைஞர் அவர்களோட காயின் வந்து ரிலீஸ் பண்ணாங்க.
பெரிய விஷயமா அது?
ஆமா, அது பெரிய விஷயமா தான் சார் வெளியே பேசிட்டு இருக்கிறாங்க.
உடன்பிறப்புகள் பேசும். இது வரலாற்றுல எல்லாத்துக்கும் நடந்த சம்பவம் தான்.
இப்ப ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு கலைஞர் அவர்களோட நாணயம் வந்து அறிவாலயத்துக்கு வந்துருச்சு, நாணயம் வேணுமென்றால் யார் வேணாலும் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வெளியே சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு கொண்டு போய் இந்த நாணயம் கொடுத்திருப்பதாக ஒரு தகவல் வந்திருக்கு, செய்திகளும் வெளியாயிருக்கு. உங்களது கருத்து?
சரி, அறிவாலயத்துக்கு நாணயம் வந்து விட்டது. உண்மையாலுமே அறிவாலயத்துக்கு நாணயத்துக்கு என்ன சம்பந்தம்?
அது நீங்க தான் சார் சொல்லணும். அதான் என்ன சம்பந்தம் நீங்க தான் சொல்லணும்.
அறிவாலயத்துல நாணயம் இருக்குமா?
அதை நீங்க தான் சொல்லணும். நாணயம் நாணயம் நீங்க சொல்ற நாணயம் வேற, அவர் சொன்ன நாணயம் வேற.
நான் நாணயம் தான் சொல்றேன். இல்லை, நான் நாணயம் தான் கேட்குறேன். சரி, நாணயம் வந்து விட்டது, நீங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிக்கங்கன்னு சொல்றாரு முதல்வர் அவர்கள். முதல் கோணல் முற்றிலும் கோணல்ன மாதிரி இவங்க மத்திய அரசிட்ட போய் கேட்ட கேள்வி என்னன்னாக்கா, அவங்க சொன்ன விஷயம் என்னன்னாக்கா, கலைஞர் என்பவர் ஐந்து முறை முதலமைச்சராக இருந்திருக்காரு, தமிழ்நாட்டுக்காக தமிழ் மண்ணுக்காக தொண்டாற்றிருக்காரு, அரசியல் அவர் தவிர்க்க முடியாத மாபெரும் தலைவராக இருக்காரு. அவரை வந்து புகழக்கூடிய கௌரவப்படுத்தக்கூடிய வகையில எங்களுக்கு நூறு வருஷம் நிறைவடைஞ்சதுனால அவர் நூற்றாண்டு விழாவுக்கு ஒரு நாணயம் வெளியிடுங்கன்னு சொல்லி மத்திய அரசிட்ட மனு போட்டு கெஞ்சாத கெஞ்சி கழிச்சு இந்த நாணயத்தை வாங்குறாங்க. ஆனா செய்திகளை உலா வர்றது இப்ப ஸ்டாலின் சொல்றது வந்து இது நடத்துனதே மத்திய அரசு தான் நடந்துச்சு, நாங்க நடத்தல, ஏன் ஏன் ராகுல் காந்தி கூப்பிடலன்னு கேட்டாக்கா அப்படி ஒரு புது விளக்கம். புரியுதுங்களா? சரி, அது ஒரு
சார் கூப்பல் இல்லாலும் அவர் வாழ்த்தெல்லாம் சொல்லியிருந்தாரு சார் ராகுல் காந்தி அவர்கள்.
யாரு அவருக்கு அரசியல் நாகரிகம் தெரியுமா? இவங்களுக்கு தெரியுமா? கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறேன் ஆளுநர் மாளிகைன்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சியை புறக்கணிச்சுட்டு திமுக அங்கே போய் உட்காந்துருந்துச்சு. இது எவ்வளோ ஒரு அனா அநாகரிகமான ஒரு செயல் நீங்க பாருங்க. இப்போ தன் கலைஞர் அப்பா தன்னுடைய அப்பாவிற்கு வந்து இந்த நாணயத்திற்கு விலை மதிப்பே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா தலைக்கு பத்தாயிரம் ரூபாய் விலை வச்சு விற்கிறாரு. இது நியாயமா? நீங்க என்ன செஞ்சிருக்கனாக்கா,
சரி, என்ன சொல்றீங்க? அவங்க அப்பாவோட தலைக்கு பத்தாயிரம் ரூபான்னு சொல்றீங்களா? காயின் தானே பத்தாயிரம் ரூபான்னு சொல்லியிருக்காங்க, நாணயம் தானே பத்தாயிரம் ரூபான்னு
காயினுக்குள்ள யார் இருக்கா? காந்தியா இருக்காரு? நீங்க நல்லா ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. இப்ப நம்ம யூஸ் பண்ற ரூபா நோட்டுகள்ல யாருடைய புகைப்படம் இருக்கும்?
காந்தி தாத்தா.
காந்தி தாத்தா நூறு ரூபா இருந்தாலும் அந்த நூறு ரூபாய்க்கு மதிப்பு எவ்வளோ? நூறுரூவா தான். அப்போ நூறுரூவாய்க்கு காந்தி இருக்கிற வரைக்கும் நூறுரூவாய்க்கு நூறுரூவா மதிப்பு. இவங்க அப்பா வந்ததுக்கப்புறம் நூறுரூவாய்க்கு பத்தாயிரமா. அதுல கூடுதலாக இன்னொரு மேட்ரு, ஏலத்தை ஏற்றி விடுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி பேசியிருக்காரு. அதில் காந்தின்ற மினிஸ்டர் சொன்னாராம், நான் ஒரு லட்சம் கொடுத்து வாங்குவேன் அப்படின்ட்டு. உடனே ஸ்டாலின் சொல்றாரு, நீங்க ஒரு லட்சம் என்ன காந்தி, பத்து லட்சம் கொடுத்து கூட வாங்குவீங்க. எப்படி டாக்டிஸை ஏற்றி விடுறது தெரியுதா உங்களுக்கு?
ஸோ ஏலம் நடக்குதுங்கிறீங்க உள்ளேயே.
பேரம் பேசி ஏலம் நடத்தி ஒரு கலைஞரை வந்து கேவலப்படுத்தக்கூடிய வேலையை அவர் புதல்வன் செய்து கொண்டு இருக்கிறார். நீங்க வந்து காலங்காலமாக திமுகவுக்காக உழைச்சிருக்கிறான்ல, உங்களுக்கு முட்டு கொடுக்குதுன்னே இருப்பாங்க இல்லை இவ்வளோ பேரா இவ்வளோ வருஷமா. அவங்க எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அவங்க எல்லாத்துக்கும் பா தலைமுறை தலைமுறை எங்களுக்கு விசுவாசமா இருக்கிறியே நீ வான்னு சொல்லி அறிவாலயத்தை கூப்பிட்டு அவர்களை கௌரவப்படுத்த வகையிலையும் அவங்களை சந்தோஷப்படுத்துற வகையிலும் இந்த நாணயத்தை இலவசமாக கொடுத்துருக்கணும். அதுதான் ஒரு கட்சி தலைவர் செய்ய வேண்டிய வேலை. ஆனால் இவர் என்ன சொல்றாருனாக்கா, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து நீ வாங்கிக்கின்ற. அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய பாமரன் கலைஞர் மீது தீரா பற்று கொண்டு இருப்பான். அந்த காலத்தாலலாம் கலைஞர் நாணயம் வேணும்னு ஆசைப்பட்டு அறிவாலயத்துக்கு வந்தா அவன் விவசாயம் பண்ணா விவசாய நிலத்தை பிடிங்கிட்டு குண்டை சட்டம் போடுறீங்க, கரெக்டுங்களா? விவசாயத்துக்கு இங்கே வேலை வாய்ப்பு இல்லாமல் செஞ்சு வர்றீங்க. சாராயம் ஒரு பக்கம், சாதி ஒரு பக்கம் ஓடிட்டு கிடக்கு. வாழ்வாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருக்கான்னு சொல்லி தான் அந்த மகளிர்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மாதம் மாதம் கலைஞர் ஊக்கத்தொகைன்னு ஆயிரம் ரூபா கொடுத்து வச்சிருக்க. அவன் ஆயிரம் ரூபா உங்கள்ட்ட இருந்து வாங்குற நிலைமைக்கு தான் அவனை பொருளாதார ரீதியாக வச்சுட்டு அவனை வந்து அறிவாலயத்தில் பத்தாயிரம் கொடுத்து காசு வாங்குறான்னா எப்படி வாங்குவான்?
கண்டிப்பா சார்.
அப்போ இது எவ்வளோ ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கேவலமான ஒரு நிகழ்வாக தான் இது எல்லாமே பார்க்குறாங்க. அப்படி தான் பதிவுகளும் வந்துகிட்டு இருக்கு. இப்போ இதில் எனக்கு என்ன ஒரு கேள்வினா, சரி, பாமரன் காலங்காலமாக கட்சிக்காக உழைக்கிறவன் பாமரன்கிட்ட பத்தாயிரம் ரூபா கொடுன்னு கேட்டேல, இன்னைக்கு ரஜினிகிட்ட கொண்டு போய் பூச்சி முருகன் அந்த நாணயத்தை கொடுத்துருக்காரு. சரி, நாணயத்தை கொடுத்தியே பத்தாயிரம் ரூபா காசு வாங்கினியா?
ஒருவேளை வாங்கியிருக்கலாம்.
ரஜினி அப்படிப்பட்ட காயினு தேவையில்ல போடான்னு இருப்பாரு. நீங்கள் அவரை சாதாரணமான இடம் போடாதீங்க, புரியுதுங்களா? சரி, நான் என்ன கேட்குறேன், ரஜினி அவர்களுக்கு நீ நாணயம் கொடுத்து கொடுத்துட்டு ஏன் காசு வாங்கலைனாக்கா, ஏன் வாங்கலை சொல்லுங்க பார்ப்போம்.
சார் அவர் சூப்பர் ஸ்டார் சார், அவர்கிட்ட போய் கேட்க முடியுமா?
அப்போ இதுலேருந்து என்ன உங்களுக்கு புரியுது? பணம் படைத்த நபர்களிடம் இவர்கள் ரொம்ப இணக்கமாக போகிறாங்க, அவங்களுடைய ஆதரவு வேணும்னு சொல்லிட்டு. அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு ரகசியமாக போனது. இந்த பக்கம் அதானி வந்து சென்னைக்கு வந்த பொழுது லீலா பேலஸில் வச்சு சபரீசன் சந்திச்சதாக அண்ணாமலை எல்லா செய்தியும் வெளியிட்டாப்புல, நான் சொல்லலை, இப்போ இவங்க மறுப்பும் தெரிவிக்கலை. இந்த பக்கம் வெள்ளை கொடையை தூக்கிட்டு மோடியை பார்க்க போகிறது. இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு காணொலி இருக்குது, இன்னொரு புகைப்படம் தரேன். தமிழ்நாடு அரசு சார்பாக ஆம்புலன்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி வெட்டினரிக்குன்னு தனியாக ஒரு ஆம்புலன்ஸ் இருக்குது, ஆடு மாடுகளுக்கு செய்வதற்கு. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு அரசு அந்த லோகோ போட்டு இந்த பக்கம் ஸ்டாலின் படம் இருக்குது, இந்த பக்கம் மோடி அவர்கள் படம் இருக்குது. மோடி அவர்கள் வந்து அந்த அவருடைய மாடை பிடிச்ச அன்னைக்கு ஒரு படம். இதுக்கு முன்னாடி இந்த மோடி ஃபோட்டோ நீங்கள் போட்டிங்களா? செஸ் ஒலிம்பியா நடந்துச்சுல, போடல இல்லை, எவ்வளோ பெரிய பஞ்சாயத்து பண்ணாங்க. அப்போது அப்போல்லாம் தவிர்த்த நீங்கள் இன்றைக்கு ஆளுநரோடையும் பிஜேபியோடையும் மத்தியில் நீங்கள் வந்து இணக்கமாக போன பிறகு ஆம்புலன்ஸில் மோடி ஃபோட்டோ வருது, இந்த பக்கம் அந்த காயினை கொண்டு போய் பெருமா, இப்போ அதான் சொல்கிறது, என்ன சொல்கிறது, சூப்பர் ஸ்டாருக்கு அந்த மாதிரி பெரும் முதலாளி எல்லாத்துக்கும்.
ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க இந்த கேலோ இந்தியா அப்ப அப்பவே நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், கேலோ இந்தியா தமிழ் எதிர்ப்பு டிஷர்ட்லாம் போடுவாங்க, வெக்கம் இல்லாமல் கேலோனா ஹிந்தி வார்த்தை தான், கீழே சின்னதாக கூட விளையாடு இந்தியான்னு போட்டு துப்பு இல்லாமல் இன்றைக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கு. இப்போ ஃபார்முலா கார் ரேஸ் ஒன்று நடத்த போகிறாங்கல்ல, அதே தமிழில் போடுவாரா உதயநிதி?
அது தெரியல.
அது சரி பாப்போம், நம்ம அதுக்கு அடுத்து வருவோம். அப்போது இந்த நாணயத்தை வைத்து இப்படி நாணயம் இல்லாத சில விஷயங்களை திமுக அரங்கேற்றி கொண்டே இருக்கும்னாக்கா இது எவ்வளோ ஒரு மோசமான சூழல்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ திமுக அவர்களுக்கு தேவைனாக்கா பிஜேபியோட இணக்கமாக போவாங்க, அவங்களுக்கு தேவைனாக்கா எதை வேணாலும் விற்பாங்க, எதை வேணாலும் காம்ப்ரமைஸாக போவாங்க. கடைசியில் உச்சபட்சமாக கலைஞருக்கும் விலை வைப்பாங்கன்னு சத்தியமாக நினைக்கவே இல்லை. இது வந்து உள்ளபடி வந்து மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம்.
சார் எப்படியும் அந்த புழக்கத்துக்கு வரதானே சார் செய்யும் அந்த நாணயம்?
அண்ணன் சீமான் சொன்னார்ல, புழக்கத்தில் வர எல்லா காசாக போய் இவ்வளோ பேசிகிட்டு இருக்கேன்னு சிம்பிளாக முடிச்சு விட்டாப்புல.
வருவதற்கு ஆ ம்
புழக்கத்துக்கே வரப்போவது கிடையாது பெரிய லெவலில்.
ம்
சரி, அப்படியே புழக்கத்துக்கு வருதுன்னு வச்சுங்கம்மா, ஒருத்தன் பத்தாயிரரூவா கொடுத்து வாங்கி கடையில் கொடுக்கும்போது பத்தாயிரரூவான்னு சொல்ல மிச்சம் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுப்பானா?
கண்டிப்பா கிடையாது.
நீ பத்தாயிரம் ரூபாப்பா எனக்கு நூறுரூவாய்க்கு பொருள் வாங்கிட்டப்பா, மிச்சம் தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா கொடுப்பால இந்த அப்படின்னு சொன்னானாக்கா என்ன சொல்லுவாங்க? ஓரையா எதையா கடுத்து அடிக்குவான்னு கேட்பானா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ அதோடைய மதிப்பு என்ன?
ஹண்ட்ரட் ருபீஸ் தான், நூறு ரூபாய் நூறு ரூபாய் தான் சார்.
அதை ஏன் பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கணும்? இப்படிலாம் ஏப்பா நீங்கள் ஏற்கனவே இயற்கை வளங்கள் கனிம வளங்கள் சுரண்டப்பட்டது. உங்களுடைய அமைச்சர் பெருமக்கள்லாம் பணத்தை கொண்டு போய் பணத்தை கூட ஒழிச்சு வைக்கிற அளவுக்கு அவங்க வசதியாக இருக்கிறாங்க. ஆயிரத்தி இரநூத்தம்பது கோடி வரி ஏய்ப்பு செஞ்சிருக்காரு ஜெகத் ரட்சகன் நம்ம பார்த்தோம். அவர் காலேஜில் வந்து பணத்தை பிணவரையில் பணத்தை எடுத்தது பார்த்தோம். ஒவ்வொரு அமைச்சர் பெருமக்களும் எனக்கு எத்தனாயிரம் கோடி சொத்து இருக்குன்னு தெரியல அவனே பேசிக்கிட்டு இருக்கானுங்க ஒவ்வொரு ஆளா. உதாரணத்துக்கு சொன்னா அண்ணன் ஏவா வேலுவே சொன்னார், எனக்கு எவ்வளோ சொத்து இருக்குன்னு எனக்கே தெரியலன்ட்டு.
ஆமா.
அந்த ஏவா வேலு தான் ஆளுநர் மாளிகை தேநீர் விருதுல வந்து அண்ணாமலையோட கரங்களை பற்றி கொண்டு பத்து நிமிஷம் அப்படியே குலுக்கி குலுக்கி விடாம அப்படியே கெஞ்சி கதறி பேசினாப்புல.
ம்ஹும்.
இந்த பக்கம் போடுறான் பின்னாடி என்னன்ட்டு, தம்பி ஒரே ஒரு வாட்ச் பிள்ளைக்கு எடுத்து செந்தில் பாலாஜி வருஷ கணக்காக உள்ளே வச்சுட்டேன், டிஎம்கே ஃபைல்ஸு டூ ஒன்று டூன்னு வெளியிட்டு கிடக்கிற, இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு அமைச்சர் பெருமக்களுடைய கேஸாக தோண்டிட்டு இருக்காங்க. நான் வேற முட்டாத்தனமாக எவ்வளோ சொத்து இருக்குன்னு எனக்கே தெரியாமல் பேசி வச்சிருக்கேன்.
மீம்ஸா சார் பின்னாடி போயிட்டு இருக்கிறது?
தெரியாதனமாக என்னை கொண்டு போய் தேர் எழுத்து தெருவில் விட்ட மாதிரி விட்டுறாத ராசான்னு கெஞ்சுற மாதிரி இருந்துச்சு. கரெக்டுங்களா? இப்போ இந்த மாதிரி ஒரு காட்சி அமைப்பு இருக்கணும் பொழுது இவர்கள் அரசியல் நாகரிகம், அண்ணாமலை ஏன்டா கூப்பிட்டீங்கன்னா அரசியல் நாகரிகம், ஏன்டா ராகுல் காந்தியை கூப்பிடலனாக்கா மத்திய அரசு நடந்துச்சு. இந்த திமுக ஃபேக்ட் செக்னு ஒன்று வச்சிருக்காங்க தெரியுமா? இந்த ஃபேக்ட் செக்னு வந்து அந்த யூனிட் இருக்குல்ல, அவங்கள்ட்ட சொல்ல சொல்லுங்க, இது நடத்தியது மத்திய அரசா மாநில அரசான்னு சொல்ல சொல்லுங்க.
சார் இது நடத்தியது மாநில அரசு தானே?
ஊருக்கே தெரியும், ஊருக்கே தெரியும்ல மாநில அரசு தான். இப்போ நான் என்ன கேட்குறேன், மோடிக்கு என்ன அவசியம் இருக்கு? தேடி பிடிச்சி சேனலை பிடிச்சி எப்பா அவங்க அப்பாவுடைய பெருமையை நான் புகழ பரப்புறேன், அவருக்கு நாங்கள் நாணயம் வெளியிடுறோம்னு சொல்லுவாரா? அவர் சொன்ன வார்த்தை என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு திமுக என்ற ஒரு கட்சியை இருக்காது, அழிச்சிடுவேன்னு சொல்லி சபதம் போட்டாப்புல. அதே தான் அண்ணாமலையும் சொன்னாப்புல. ரெண்டு பேரும் அவ்வளோ சூழல் வச்சிருக்காங்க. வெக்கங்கடத்தனமா நீங்கள் அவரை கூப்பிடுறீங்க, கேட்டால் அரசியல் நாகரிகம்ன்றீங்க. அரசியல் நாகரிகம் குறித்து எல்லாத்தையும் கூப்பிடுறேன்னு சொன்னாக்கா ஏன் அண்ணன் சீமானை கூப்பிடவே இல்லை? ஏன் கூப்பிடல? ஏன்னா பேனா செலவு வச்சாலே உடப்பேன்னு சொன்னாரு. கலைஞர் நாணயம் வெளியீட்டு விழா வான்னு சொன்னாக்கா என்ன கலைஞர் நாணயம் வெளியிட போறேன்னா அண்ணன் என்ன சொல்லுவார்?
சீமான் பார்த்தா பயமா இருக்கோ?
அங்கே வந்து கூப்பிட்டு எல்லாத்தையும் நீங்கள் வந்து உரிமையோட பேச பேச சொல்லுவாங்க, ஒரு உருட்டு உருட்ட சொல்லுவாங்க. வந்தோம்ன்றதுக்காக இந்த கூட்டணி கட்சியெல்லாம் ஒரு உருட்டு உருட்டும். அந்த மாதிரி அண்ணன் சீமானை உருட்ட சொன்னீங்கன்னா என் தமிழ் இனத்தை கொன்ற துரோகி இவன் அப்படின்னு ஆரம்பிப்பார் எடுத்தவொடனே. கரெக்டுங்களா?
கரெக்ட் தான்.
அதுதானே கூப்பிடல. ஆனால் நீ அரசியல் நாகரிகம்னா கூப்பிட்டுருக்கணும்ல.
கண்டிப்பா.
கூப்பிட்டு அண்ணாமலை காலில் விழுந்து நீ சீமான்ட்ட போய் சொல்ல வேண்டியதானே, தம்பி எங்கள் அப்பாவுக்கு இந்த ஒரு முறையாவது அவர் ஏதாவது அசிங்கமாக பேசாமல் அமைதியாக வந்துட்டு போயிருப்பான்னு சொல்லி கேட்டுக்கலாம்ல. அப்போ உங்களுக்கு அண்ணன் சீமான் விரோதி, அண்ணாமலை உனக்கு உங்களுக்கு வந்து அவ்வளோ நண்பனாக போயிட்டாரு. அது முதல்வரே ஃபோன் போட்டு கூப்பிட்டுருக்காருன்னும் பொழுது இந்த அரசியலை புரிந்து கொள்ளுங்கள். பிஜேபி தனக்கு தேவை என்றால் எந்த இடத்தில் யார் கூட வேணால் காம்ப்ரமைஸாக போயிடுவாங்க. ஆனால் இவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னாக்கா, இது வரைக்கும் திமுக சொன்னது எங்களுக்கு சித்தாந்த ரீதியாக பிஜேபி எதிரி, நமக்கு தமிழ் மண்ணுக்கும் மட்டும் கிடையாது இந்தியாவுக்கு பிஜேபி என்பது ஒரு கொடிய சக்தி. ஏன்னா அவர்கள் தான் உணவு கலாச்சாரத்தில் கை வச்சார்கள், உடை கலாச்சாரத்தில் கை வச்சார்கள், மத வழிபாட்டில் கை வச்சாங்க, பெண்களை நிர்வாணப்படுத்தினாங்க. இங்கே இருக்கக்கூடிய நாட்டில் வந்து ஒரே நல்ல காசு இல்லைன்னு சொல்லி எல்லாத்தையும் தெருவில் நிப்பாட்டினாங்க. இவ்வளோ மோசமான ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. பெரும் முதலாளிக்கான ஆட்சியாக பிஜேபி இருக்கிறது, அம்பானிக்கும் அதானிக்குமான ஆட்சி. இவர்கள் ஒருபோதும் இந்த மண்ணுக்குள்ளே வேண்டாம்னு சொன்ன நீங்கள் நட்பு அப்போ கூப்பிடுறாங்க. இதில் எந்த சூழலையும் இந்த வார்த்தையை சொல்லிட்டு என்ன சொன்னாங்கன்னா, எந்த சூழலிலும் பிஜேபியோடு இனிமேட்டு வந்து ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொன்னாங்க. தனக்கு தானே வரலாற்றில் வந்து இது வரைக்கும் பேர் வச்ச நபர்கள் பல பேர் இருப்பாங்கன்னா, இப்படி ஒரு பேர் வச்ச நபர் யாராவது நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்களேன்.
சொல்லுங்களேன், அந்த பேரை சொல்லுங்களேன் ஃபர்ஸ்ட்.
அண்டா.
அண்டாவா?
என்னை இனிமேட்டு சொல்கிறதா இருந்தால் சொம்புன்னு சொல்லாதீங்க, அண்டான்னு சொல்லுங்கன்னு ஒரு ஆள் சொன்னாப்புல.
யாரு சார் அது?
செந்தில்வேல், வேல்வீச்சு செந்தில்வேல்னு சொல்லி பேசிட்டு இருப்பாப்புல இல்லை.
ஆஹா,
திமுகவுடைய கிட்டத்தட்ட அவங்க என்ன சொல்றாங்களோ அவர்கள் வாயாக இருந்து செயல்படுவார்.
அவர் தான் சொன்னார் சொம்புன்னு சொல்லக்கூடாது, அவர் கோவம் வந்துடும், அண்டா சொல்லுங்க.
லைக் சொம்பு சரி அண்டா.
ஆஹ் சொம்புன்னா டக்குன்னு கோவப்படுவாப்புல, அவரே சொல்லியிருக்காப்புல, நம்ம அவர் சொல்றதை நம்ம ஏற்றுப்போம்.
நிஜமாவே அவரே சொல்லியிருக்காரு சார்.
ஆமாம்மா, அதனாலதான் அவருக்கு பேரு அண்டான்னு மாறிச்சு.
ஓகே.
சரி, அண்டா நடத்துறீன்னு குண்டா இருக்குன்னு பார்த்தாக்கா நல்லா வெயிட்டாக வாங்கியிருக்கும் போல் இருக்கு.
ம்.
இப்போ ஒரு மேட்ரு பேசி வச்சிருக்கேன், கேளுங்க, நான் போட்டு விட்றேன்.
தெரியும். அப்படி ஒருவேளை பாஜகவிற்கு ஏதேனும் திமுகவின் தயவு தேவைப்பட்டால் நான் உறுதியா சொல்றேன், அன்னைக்கு ஸ்டாலின் வைக்கக்கூடிய டிமாண்ட்ஸ் என்னவா இருக்கும்னு கேட்டீங்கன்னா, முதல் டிமாண்டு நீட் விலக்கா இருக்கும். அந்த மாதிரி தமிழ்நாட்டின் நன்மை சார்ந்த சில விஷயங்களை பெறுவதற்கு அது உதவுமே தவிர பாஜகவிடம்
இப்போ அவர் என்ன சொன்னார்? பிஜேபிக்கு ஏதேனும் ஆதரவு தெரிவிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டால் திமுக தெரிவிக்காது, எங்களுக்கு சித்தாந்த ரீதியா எதிரின்னு சொல்லல, ஆதரவு தெரிவிப்போம் நீட் விலக்கை கேட்டு.
திமுக வரும். ம்.
அப்போ என்ன முடிவில் உங்களுக்கு தெரியுதுனாக்கா, இவங்க ஆதரவு தெரிவிக்க ரெடி ஆயிட்டானுங்க. இப்போ இருந்து தயார் பண்றாங்க உடன்பிறப்புகளை வந்து எப்படி ஏமாத்துவாங்க தெரியுமா? அந்த உடன்பிறப்புகளை இது வரைக்கும்
உடன்பிறப்புகளையும் அந்த சங்கின்னு சொல்லக்கூடிய வார்த்தையும் இணைக்க போறாங்களா? ஆ.
ஃபர்ஸ்ட் உடன்பிறப்பை எப்படி ஏமாத்துவாங்க, எப்படி எதனால இந்த உடன்பிறப்புகளை இப்படி பேசுன்னு சொல்லட்டுமா?
ம்.
இது வரைக்கும் உடன்பிறப்புகளுக்கு தொகை எவ்வளோன்னு சொன்னாங்க, பெறப்பட்ட தொகை எவ்வளோன்னு சொன்னாங்க சமூகத்தில்? இரநூறுவா.
ஆமா, டூ ஹண்ட்ரட் ருபீஸ். ஆ.
இரநூறுவா கொடுத்தா அவங்க பேச விடுவாங்கன்ட்டு.
ம்.
இப்போ உடன்பிறப்புகளை எப்படி ஏமாற்றுவாங்கன்னா, வெறும் நூறுரூபா மட்டுமே மதிப்புள்ளதை, இதுக்கு விலை பத்தாயிரம் ரூபாய், இதுக்கு பத்து லட்சம் அதை உங்களுக்கு தரோம் பேசுன்னு வாங்கி.
ம்.
இவன் கடையில் கொண்டு போய் கொடுத்தா நூறுரூவா கொடுத்தா கூட அதுக்கு வந்து புழக்கத்தில் இருக்கான்னு தெரியாமல் இருக்கு, வாங்குவானான்னு தெரியல. ஒரு கடைக்காரன், சாதாரண மளிகை கடைக்காரன் கூட வாங்க மாட்டான்.
ம்.
அந்த சூழலில் இவங்க இப்படி கொடுத்து இப்போ பேச வச்சிருக்காங்கன்னா, அப்போ திமுக தலைமை சொல்லாமல் இருந்தாலும் இப்படி பேசிட்டு இருக்காரா?
ம்.
இப்போ பிஜேபியோடு இணக்கமாக செல்வதற்கு நீங்கள் இன்னும் சொல்ல போனீங்கன்னா, அண்ணாமலையும் அண்ணாமலையை நீங்கள் வந்து அந்த நிகழ்வுல கலந்துட்டார் அரசு விழானாக்கா சமாதி வரைக்கும் போக வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
கலைஞர் சமாதி வரைக்கும் போயிட்டு சேகர் பாபுக்கு பின்னாடி பின் வரிசையில் நின்றுட்டு இருந்த அண்ணாமலையை யாரு
ம். அவர் ஒரு பெரிய தலைவர் இல்ல சார், அதனால போயிருக்கலாம். கலைஞர் அவர்கள் அவர் ஒரு பெரிய தலைவர், அதனால அவர் போயிருக்கலாம்.
எப்படி எப்படி அந்த தலைவர் ஆரம்பிச்ச கட்சி தாண்டா இனிமேட்டு தமிழ்நாட்டில் இருக்காது, உங்களை அழிச்சே தீர்வேன்னு சபதம் போட்டானுங்க. ஏமா உன்னை ஒருத்தன் வந்து மானக்கடை பேசுறான், உன்னை அழிச்சே தீர்வேன்றான், அவங்க கூட நீ சாவாசம் வச்சுப்ப?
ம்ஹும். ம். இல்ல.
வச்சுக்க மாட்டே இல்லை, நீ உப்பு போட்டு சாப்பிட்ற இல்லை, அதனால நீ வச்சுக்க மாட்டே, எனக்கு தெரியும்.
ம்ஹும். ம். ம்.
அதனால இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு அதை பற்றிலாம் கிடையாது. அண்ணாமலையை முன்னாடி கூப்பிடுறாரு சமாதியில் நிற்கும் போது, சேகர் பாபு பக்கத்தில் நின்று இருக்கும் போது முன்னாடி கூப்பிட்டு, இந்த சேகர் பாபுக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? அப்ப என்ன வாங்கு வாங்குவார் சேகர் பாபு வந்து இவரை இவர் வந்து அவரை வாங்குவார்.
ம். மாத்தி மாத்தி. ஆ.
இன்னும் சொல்ல போனா திமுகல ரெண்டு ராஜாக்கள் பயங்கர ராஜா மாதிரியே பேசுவாங்க. யாரு சொல்லுங்க? ஒன்று ஆர் ராசா, ஒன்று டிஆர்பி ராஜா.
ம்ஹும்.
அண்ணாமலை ஆடு ரெடி ஆயிடுச்சு, ஆடை வெட்டணும், பிரியாணி போட்டோம்னு எலெக்ஷன் டயத்தில் பேசிட்டு இப்போ ரெண்டு பேருமே வந்து மௌனிச்சு கிடக்குறாங்க, வாயே திறக்க முடியல.
ம்.
ஏன்னா உடன்பிறப்புகளால் ஒன்றுமே செய்ய முடியல. டேய் நாங்கள் கூட்டு சேர்ந்துனா கம்முன்னு இருக்குன்னா கம்முன்னு தான் இருந்தாகணும்.
ம்.
இப்போ அண்ணாமலையே அந்த சமாதியில் நிற்கும் பொழுது எப்படி தெரியுமா கூப்பிட்டாரு முதல்வர், வாங்க முன்னாடி வாங்க முன்னாடி வாங்க. உன்னை கனிமொழி, அண்ணாமலை, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜ்நாத் சிங், இந்த பக்கம் இவங்கெல்லாம் நின்றுக்கிட்டு ஒரு காட்சி, அந்த புகைப்படம் எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. அந்த பார் பார்க்கும் பொழுது அதான் ராஜாக்கள் மாளிகையில் தாமரை பூ சொந்தமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா, அப்படிதான் நினைச்சோம்.
நல்லா தான் சார் இருந்துரும். முத்துக்கு முத்தாக போச்சு.
அதே தான் சொத்துக்கு சொத்தாக. அடுத்த வரையை கவனிங்க, தன்னுடைய சொத்தை, தன் பிள்ளையை, தன்னுடைய ஆட்சியை, அதிகாரத்தை காப்பாற்றுவதற்காகவும் சீனியர் மோஸ்ட் செஞ்சு வச்சிருக்கக்கூடிய அந்த இயற்கை வளங்கள், கனிம வளங்கள் திட்டங்கள் வழக்கிலிருந்து தப்பிப்பதற்காகவும் இன்றைக்கு நேரடியாக அங்கே போய் சரணடைஞ்சிட்டு ராகுல் காந்தி ஏம்மா கூப்பிடலன்னு கேட்டாக்கா இவர் ஒரு ஊற்று ஊற்றா இருப்பாருங்க.
ம். ம்.
அதாவது இது வந்து நடத்துனதே மத்திய அரசு கிடையாது, மத்திய அரசு நடத்துச்சு. இன்னும் கொஞ்சம் சொல்ல போனால் திமுக ஒவ்வொரு அறிக்கையிலையும் ஸ்டேட்மெண்ட் மாறிக்கிட்டே வந்துச்சு. ஒன்றிய அரசுன்றது மத்திய அரசாக மாறிச்சு, மத்திய அரசுன்றது நன்றி தெரிவிக்கக்கூடிய லெட்டரில் பார்த்தீங்கன்னாக்கா இந்திய அரசாக மாறிடுச்சு. அப்போ எவ்வளோ மாற்றங்கள் ஏற்படுது திமுக தெரியுதா? அவ்வளோ மாற்றமும் தமிழ்நாட்டுக்கான தடுமாற்றம். இது வந்து இவர்களால் வந்து ஒருபோதும் இப்போ நீங்கள் சொல்லுங்கள், தமிழ் மண்ணுக்கு இந்த இனத்திற்கு யார் most dangerous? The most dangerous இந்த டிஎம்கே தான். எந்த கட்சியை விடவும் மோஸ்ட் டேஞ்சரஸ் டிஎம்கே தான். நீங்கள் பிஜேபி தான் மோஸ்ட் டேஞ்சரஸ் எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, ஆனால் இது வந்து நம்ம அந்த ஒரு கட்சியை மட்டும் உள்ளடக்க முடியாது. எல்லா கட்சியை விட மோசமானது யாருனாக்கா திமுக. அப்போ தவிர்க்கப்பட வேண்டியது முதல்ல இவங்க. இவங்களை தவிர்த்துட்டாலே வந்து எல்லாமே சரியாயிரும்.
சொல்லும் கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளும்படியாக தான் இருக்கிறது. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றிம்மா.